இப்போ வந்து நம்ம வெத்தலை மூட்டை கட்டுறதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். எப்படி நாங்கள் வந்து வெத்தலையை வந்து மூட்டை கட்டுறோங்கிறது தான் உங்களுக்காக ஒரு காணொளி, அதாவது ஒரு வீடியோ பதிவு பண்ணணுன்ட்டு நினச்சேன். சரி, நம்மளோட வியூவர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம எப்படி வேலை செய்கிறோங்கிறத வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வெத்தலை மூட்டை கட்டுறதை நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்கே வெத்தலை வந்து அவர் அடுக்கிட்டு இருக்கார்ல, இந்த அவர் எடுத்து அங்கே கொடுக்குறாருல, அவர் வாங்கி அங்கே வைக்கிறாரு பாருங்கள். அதுக்கு கீழே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னாக்கா, வாழை மட்டைகளை வந்து ஸ்டார் ரேஞ்சில் நம்ம போட்டுருவோம். ஸ்டார் மாதிரி போட்டு அதுக்கு மேலே வாழை சத்தைகளை சுற்றி வாழை சத்தையை அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் இந்த மாதிரி வெத்தலையை வந்து ஒவ்வொரு கவுளியாக நம்ம வந்து அடுக்குவோம். பின்னாடி சருவு கிழிச்சிட்டு இருக்கார்ல, அதுதான் எங்கள் அப்பா. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சருவை கிழித்து நடுவில் இருக்கிற மட்டையை வந்து எடுத்துருவோம். நடுவில் இருக்கிற மட்டை தான் நமக்கு கயிறு மாதிரி. அவர் எடுக்கிறாரு பாருங்க, தனியாக அந்த மட்டை போடுறாரு பார்த்தீங்களா, அந்த மட்டை தான் நமக்கு வந்து கயிறு. அதை அதை வச்சு தான் நம்ம வந்து வெத்தலையை மூட்டையாக கட்டவே முடியும். மூட்டை வந்து எப்படி கட்டுவோங்கிறது லாஸ்ட்டாக தான் இருக்கும். வெத்தலையெல்லாம் எப்படி முழுசாக மூடி நாங்கள் மூட்டை கட்டுவோம் அப்படிங்கிறது மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இவ இப்போ பார்த்தீங்களா, இவர் ஒவ்வொரு வெத்தலை கவுளியையும் எந்த அளவுக்கு நீட்டாக மெதுவாகவும் அவர் வாங்கிறதுக்கான ஈஸியாக இருக்கிறது மாதிரியும் அவர் வந்து அந்த மாதிரி திருப்பி தராரு பாருங்க.
நான் பே.
பார்த்தீங்களா, அதையும் அவர் அவர் அடுக்கிறது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு அழகாக நல்லா நீட்டாக சூப்பராக நம்ம பார்த்து ரசிக்கிற மாதிரி அடுக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா. இதுதாங்க விவசாயியோட திறமையை. இங்கே இருக்கக்கூடிய வெத்தலை வந்து நம்ம வய கொடிக்காலை வந்து ஃபஸ்ட்டு கிள்ளி மடியில் கட்டி வச்சுருவாங்க. அந்த மடி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு அந்த இவர் வந்து வேட்டி இடுப்பில் கட்டியிருக்காரு பாருங்க, அதுதான் மடியாக கட்டியிருப்போம். அந்த இதுக்குள்ளார தான் ஒவ்வொரு கவுளியாக வச்சு வச்சுட்டு வந்து கொஞ்சம் நிறையா ஆனவுடனே இப்படி கொண்டு வந்து அடுக்கி வச்சுருவோம் தனியாக. அதை நம்ம வந்து சரியான டைமுக்கு மார்க்கெட் போகிற டைமுக்கு முன்னாடி தான் நம்ம வெத்தலை மூட்டையாக கட்டுறதுக்கு ரெடி பண்ணுவோம். அந்த மூட்டை கட்டி வந்ததுலேருந்து தான் அவர் வந்து எடுத்து தருவார், இவர் வாங்கி வாங்கி வைப்பார்.
நம்ம வேலைக்கு வந்து உடை வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம வந்து சாதாரண ஒரு உடைகளை அணிஞ்சிருக்கோம். இது எல்லாருமே டவுசரு பனியனில் தான் இருப்பாங்க. அப்போ தான் நம்ம வேலை செய்கிறதுக்கு நமக்கு நம்ம விவசாய வேலைக்கெல்லாம் அந்த ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இந்த இது பாருங்கள், இது வந்து அடுத்த மூட்டை. இது இந்த மூட்டையை அடுக்கிறது விதம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஏன்னா இது தெளிவாக இருக்குது. முன்னாடி நம்ம எடுத்தது வந்து பெருசாக தெளிவாக கூட இல்லை. இதுவும் அடிக்கடி மங்கும். இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து கவுளி எடுத்து கொடுப்பாங்க. அவர் ஒருத்தர் வாங்க ஒருத்தர் வந்து அடுக்குவார். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு எடுத்து தர முடியாது. அவ்வளோ வேகமாக வந்து அடுக்குவார். இந்த வீடியோ வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பதிவு பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் என்ன ஆனால் ஒரு வெத்தலை மூட்டை கட்டணுன்னா ரெண்டு பேர் கட்டாயம் தேவை. நம்ம வேலை செய்கிற நேரத்தில் மூட்டை கட்டுறப்ப நம்ம நானும் எங்கள் அப்பாவும் இருக்கிறப்ப வீடியோ எடுக்கணும்னு நினச்சோம்னா அது முடியாத காரியம். வீடியோ எடுத்துக்கிட்டு மூட்டை கட்டுறது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த டைம் வந்து நம்ம மூட்டை கட்டக்கூடிய டைமுக்கு எங்கள் சொந்தக்காரங்க ரெண்டு பேர் வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. சரி, அவங்கள வந்து மூட்டை கட்ட சொல்லிட்டும் எங்கள் அப்பாவே இன்னொருத்தரையும் வந்து எடுத்து கொடுங்க நீங்கள் கவுளியை, நான் அது மாதிரி வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க சரி நீ வீடியோ எடு, நான் வந்து மூட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துட்டாரு. எங்கள் அப்பாவும் இன்னொருத்தரும் நான் கவுளி எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சொன்னதுனால நம்மளால் இந்த டைம் இந்த வெத்தலை மூட்டை கட்டக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம வந்து பதிவு பண்ண முடிஞ்சுது. நம்மளோட மக்களுக்காக நாங்கள் வந்து எப்படி தான் வெத்தலை மூட்டை கட்டுறோங்கிறத வந்து காட்டுறதுக்காக. இந்த வண்டியிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போகிறப்போ மூட்டை மட்டும் கட்டி கட்டி முடித்த மூட்டையை போகிறத மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. அந்த மூட்டையை எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அதை அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி முடிவு பண்ணி அதுக்கான சரியான நேரம் வந்துச்சு. நம்ம இன்றைக்கி வந்து வெத்தலை மூட்டை கட்டுற அந்த வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் கண் முன்னுக்கு வந்து நான் வைக்கிறேன், பார்த்து ரசிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேனாக்கா அதை நீங்கள் வந்து கமெண்டில் சுட்டி காட்டுங்க. நான் அடுத்த டைம் அடுத்த வீடியோ நான் போடும் பொழுது அதை நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். என்ன ஒன்றுனா சில டைம் நம்மளோட வீடியோ வந்து தெளிவு இல்லாமல் இருக்கும். அது வயலில் எடுக்கிறப்போ அந்த கிளைமேட் டக்குன்னு வெயில், அந்த சூரியன் மா மேகங்க மூட்டங்க ஆகிறப்ப டக்குன்னு ஒரு மாதிரி மாறிடுது. இப்போ பார்த்தீங்களா, இவரோட ஒரு மொத்த வீடியோவும் நான் பதிவு பண்ணேன்னா ரொம்ப டைம் ஆகுங்கிறதுனால பாதியை வந்து கட் பண்ணி வச்சுட்டு அடுத்தாப்புல ரெக்கார்ட் பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா இவரோட முழங்கால் அளவுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த மூட்டையோட உயரம் வந்து ரெண்டே கால் அடி மூணு அடிக்கு கிட்ட வரும்னு வச்சுக்கோங்க. அவரோட இடுப்பு வந்துருச்சுன்னா மூணு அடி வந்துடும், மூணு அடி உயரம்.
அடுத்த மூட்டை கட்டுறதுக்கான சருவும் மட்டைகளும் அவங்க அங்கிட்டு ரெடியே ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் இந்த மூட்டையை வந்து எப்படி கட்டுவாங்கன்னு. நாங்கள் வந்து இதை வந்து ஒரு மூட்டைன்னு சொல்ல மாட்டோம், ஒரு கோட்டைன்னு சொல்லுவோம். கோட்டைன்னா ஒரு நூ நூறு கவுளி சேர்ந்தது வந்து ஒரு கோட்டைன்னு சொல்லுவோம். அப்புறம் முட்டின்னு சொல்லுவாங்க, முட்டி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கம்மியான வெத்தலையில தான் வச்சு கட்டியிருப்பாங்க. கம்மியான இருபத்தஞ்சி கவுளி, அதான் ஒரு முட்டின்னு சொல்லுவாங்க.
இந்த மூட்டைக்கு ஒரு துண்டு வைக்கணும். நான் வைக்கணுமா?
பார்த்தீங்களா, இதை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் தெரியும். ஆனால் ஒரு அவர் கையில் வச்சுருக்க கையை மட்டும் பிடிக்காமலோ கொஞ்சம் லூஸ் விட்டோ விட்டுருந்தாருன்னா மூட்டை இடையில பிதுங்கிட்டு ஓடிரும். மொத்த வெத்தலையும் ஒன்றோட ஒன்று இல்லாமல் எல்லாமே செதறிடும். அந்த மூட்டையை அடுக்கிறதுக்கு நம்ம புதுசாக நம்ம வந்து கிள்ளிகிட்டே வந்துடலாம் வெத்தலை, அவ்வளோ கஷ்டமாயிரும். இப்போ பாருங்கள் சருவு போடுறாருங்களா, இப்போ ஒரு பக்கம் கூட வெத்தலை தெரியாமல் நல்லா மூடிடுவாங்க பாருங்கள்.
இங்கே இங்கே மேலே ஏற்றுனேன் கொஞ்சம்.
பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே சருவை எடுத்து, ஆனால் சருவு நிறையாவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். இல்லை ஆனால் எல்லா பக்கமுமே வெத்தலையை மூடி பார்த்தீங்களா எப்படி சொருவுறாங்கன்னு. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சொருவி மூட்டை கட்டுவோம்.
மாட்டாங்க, கொண்டாந்து போட்டுக்கலாம்.
இந்த ஸ்டார் மாதிரி போட்டிருந்தோன்னு சொன்னோம்ல மட்டை, இப்போ அதில் ஒவ்வொரு மட்டையாக எடுத்து கட்டுவாங்க.
மொத்தமாக இருக்கும்.
இது கட்டுறதுக்கு சரியில்லைங்களா?
பார்த்தீங்களா, அவர் கட்டும்போது ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கணும். சப்போஸ் நழுவிச்சுன்னா ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் நழுவிச்சுனாலும் அந்த கட்டு மட்டும் தனியாக ஓடிரும், வெத்தலை தனியாக ஓடிரும். அதனால் நம்ம ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு தான் கட்டுவாங்க ரெண்டு பேர். பார்த்தீங்களா, இவர் இங்கிட்ட எடுக்கிறாரு, அவர் அங்கிட்ட எடுக்கிறாரு. இப்போ முழங்காலுக்கு மேலே இருந்த மூட்டை வந்து இறங்கிரும். ஏன்னா கட்டும் பொழுது கட் அந்த வெத்தலை வந்து அமுங்கி கொடுக்கும், இருவுறப்ப அதோட உயரம் வந்து குறையும்.
அந்த மூட்டைக்கு இன்னும் சருவை அள்ளிட்டு வரட்டாப்பா அங்கேருந்து?
ஆமாப்பா வேணும்.
இவர் கட்டுறதை பார்த்தீங்களா, அதுதான் மடின்னு சொல்லுவாங்க. அந்த மடி அதில் தான் நம்ம வந்து வெத்தலையெல்லாம் வயலில் க கொடிக்கால வந்து கிள்ளி கிள்ளி அதில் உள்ளார அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து இங்கே இந்த ஓரத்தில் அடுக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி
ஆ, சருவெல்லாம் நிறையா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
போன என் போட்டா மணி போட்டியில.
வந்து நம்ம வச்சுட்டு தான் அந்த மூட்டைக்கு இப்போ எடுத்து எடுத்து கொடுத்தாங்களா அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க.